ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கத்திரிக்காய் வந்து ஃபஸ்ட்டு டைம் அறுக்கிறது நான் ஒரு வீடியோ எடுத்து போடுறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ ஃபஸ்ட்டு டைம் அறுத்தது வந்து வீடியோ எடுக்க முடியல. நான் கொஞ்சம் வெளியில் போயிட்டதுனால வீடியோ எடுக்க முடியல. அதனால் ஃபஸ்ட் டைம் அறுத்துட்டாங்க. இன்றைக்கி வந்து நம்ம ரெண்டாவது டைம் வந்து கத்திரிக்காய் அறுக்கிறோம், சரிங்களா? ஸோ இதுலேருந்து நம்ம ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் மீடியம் அளவு கத்திரிக்காய் வந்து நம்ம தொடர்ந்து ரெகுலராக அறுத்துனே இருக்கலாம், சரிங்களா? பாருங்கள், செடியெலாம் நல்லா தான் இருக்குது. பூவும் எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம சொல்கிற மாதிரி மருந்து வந்து நம்ம அடித்தோம்னாக்கா பிரச்சனை இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா குருத்து புழு அதிகமாக இல்லை. நம்ம தொடர்ந்து கரெக்டாக மருந்து பார்த்தீங்கன்னாக்கா நாலு நாள் விட்டு அஞ்சாவது நாள் அஞ்சாவது நாள் சிமோடஸ் மருந்து தான் அடிக்கிறோம். வேறு எதுவும் அடிக்கிறது இல்லை. சிமோடஸு, அதுக்கப்புறம் நம்ம பூ எடுக்கிறதுக்கு நம்ம சொன்ன மாதிரி பூரானும் போரானும் யூமிக் ஆசிட் அது அமிலம், இது ரெண்டு தான் மிக்ஸி பண்ணி அடிக்கிறோம், சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம உரம் வைக்கிறத பற்றி சொல்லலாம். ரெண்டு டைம் வந்து நம்ம உரம் வச்சோம். கத்திரி நட்டு இருபது நாளைக்கு மேலே ஒரு டைமும், முப்பத்தஞ்சாவது நாளில் ஒரு டைமும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் அறுத்துட்டோம். இப்போ ரெண்டாவது டைம் நம்ம அறுக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து உரம் வைக்கிறதுக்கு நம்ம ஒரு மூணு உரம் மட்டும்தான் வைக்க போகிறோம், சரிங்களா? அது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா பொட்டாசு ஒரு அஞ்சு கிலோவும், அதுக்கு அது ஆமாம் அதுக்கப்புறமாக்கா கால்சியம் சல்பேட் அது ஒரு பத்து கிலோ, அதுக்கப்புறம் கீர்த்தி ஒரு பத்து கிலோ. மொத்தம் நம்ம இந்த ரெண்டு கழனிக்கு வந்து இருபத்தஞ்சி கிலோ கணக்கு பண்ணி வாங்கி நம்ம வந்து உரம் வந்து வைக்க போகிறோம், சரிங்களா? அப்படியே செடியான்னு செடியான்னு போடாமல் அப்படியே கீழே அந்த காவாய்ங்களில் அப்படியே போடலாம், சரிங்களா? இங்கே நான் கத்திரிக்காய் அறுத்துட்டு இன்றைக்கி எவ்வளோ காய் கழிச்சல் போகுது, எவ்வளோ காய் நல்ல காய் வருது, எவ்வளோ காய் சொத்த காய் வருதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? பாருங்கள், கத்திரிக்காய் அறுத்துனுக்குது. இது வந்து ரெண்டாவது டைம். ஃபஸ்ட்டு டைம் அறுத்தது வந்து ஒரு முப்பது முப்பத்தஞ்சு கிலோ வந்துச்சு. ஆனால் அது நம்ம எழுபது நாள் கணக்கு ஆயிடுச்சு. கத்திரிக்காய் வந்து ரொம்ப பெரு பெருசாகவே ஒரு இருபது கிலோவுக்கு ஆட்டம் வந்துருச்சு. பெரிய பெரிய காய் அதெல்லாம் மாட்டுக்கு தான் கொட்டிட்டோம். இந்த டைம் வந்து சரியாக போச்சு. நான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம பார்த்து அப்பப்போ பெருக்கணும்னா ஒரு கிலோ ரெண்டு கிலோ வருது. அது போய் என்ன பண்ணுறதுன்னு நம்ம மொத்தமாக பெருக்கலான்னு விட்டதுனால நம்மளுக்கு ஒரு இருபது கிலோ கன்ஃபார்மாக பெரிய பெரிய காய் வந்துருச்சு. அதுதான் வீடியோ எடுக்க முடியல. சரி, நம்ம இதுலேருந்து ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் மீடியம் சைஸ் அளவு பார்த்து கரெக்டாக ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் அறுத்தோம்னாக்கா சரியாக போயிடும், சரிங்களா? ஓகே, இப்போ நான் கத்திரிக்காய் அறுத்துட்டு என்ன வருதுன்னு பார்த்துக்கலாம், சரிங்களா? ஓகே, பார்க்கலாம், இருங்க அறுத்துட்டு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கத்திரிக்காய் வந்து அறுத்துட்டோம். அறுத்து எல்லாம் கும்பலாக கொட்டி வச்சுக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சொத்த கத்திரிக்காய் தனியாகவும் நல்ல கத்திரிக்காய் தனியாகவும் பிரித்து எடுத்துட்டு நல்ல கத்திரிக்காய் எவ்வளோ வருது, சொத்தக்காய் எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது கிலோ வரும், அவ்வளோதான். அறுபது கிலோ வரும்ன்றது டவுட் தான். ஓகே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம சொத்தக்காய் எப்படின்னு பெருக்கலாம். சரிங்களா? ஒரே சின்ன ஓட்டம் இருந்தால் கூட ரேட்டு கம்மி பண்ணுறாங்க, என்ன பண்ணுறது? சரி, நம்ம சொத்தக்காய் பெருக்கிட்டு அப்புறமா எவ்வளோ வருதுன்னு வெயிட் போட்டு பார்க்கலாம். அப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கத்திரிக்காய் சொத்தக்காய் தெல்லாம் தனித்தனியாக பெருக்கிட்டோம். நல்ல காய் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது கிலோ தான் வரும். இது ஃபுல்லாகவே சொத்தக்காய் தான். சொத்தக்காய் இந்த டைமு எப்படியோ ஒரு இருபது கிலோ கிட்ட வரும். பாருங்க, இது எல்லாமே சொத்தக்காய் தான். இதில் நிறைய மயில் கொத்திட்டு இருக்குது விரைக்கு. இது பார்த்தீங்களா, நல்லா மயில் கொத்துறது நிறையா எல்லாம் மயில் கொத்துறது நிறைய இருக்குது. ஒரு காலத்தில் மயிலே இல்லாமல் இருந்துச்சு, இப்போ எங்கே பார்த்தாலும் மயில். நிறைய காய் இந்த மாதிரி மயில் கொத்திக்கிறது தான். இந்த டைம் வந்து அதிகமாக பெரிய காய் இல்லை. போன டைம் வந்து எல்லா காயும் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இவ்வளோ இவ்வளோ பெருசு வந்துருச்சு. மார்க்கெட்டில் எடுக்க மாட்டாங்கன்ட்டு மார்க்கெட் போட்டோம். போன டைம் வந்தது இருபது கிலோ இந்த அளவுக்கு வந்துருச்சு. இந்த டைமு சொத்தைக்காய் கம்மியாக தான் வந்துருக்குது. இதெல்லாம் ஒரு ஒரு ஓட்டுக்காய் வரும், ஒரு சின்ன சொத்தைக்காய் தான். இது பாருங்க, இந்த மாதிரி ஒரு ஒரு ஓட்டம் இருந்தாலும் மார்க்கெட்டில் எடுக்கிறது இல்லை. ஸோ இதெல்லாம் சந்தைக்காரங்க வந்தாங்கனாக்கா ஏதோ கேட்குற விலைக்கு கேட்டு காசுக்குன்னா ஆகட்டும்ன்ட்டு கொடுத்துருவோம். ஒரு இருபது ரூபாய்க்கு முப்பது ரூபாய் அப்படின்ட்டு சொல்லி மொத்தமாக ஒரு அஞ்சு கிலோ இருபது ரூபாய்க்கு கொடுத்துருவோம். இதுதான் பார்த்தீங்கன்னா பெருக்கின கத்திரிக்காய். இது இந்த பெரிய முடியில் இருக்கிறது முப்பத்தஞ்சு கிலோ வருது. இது வந்து ஒரு அஞ்சு கிலோ வருது. மொத்தம் நாற்பது கிலோ வந்துக்குது இந்த டைம். ரெண்டாவது டைம் அறுத்துது. அதில் மயில் கொத்தந்தே எப்படி பார்த்தாலும் ஒரு கிட்டத்தட்ட பத்து கிலோ காட்டம் போயிடுச்சு. சரிங்களா? அதெல்லாம் சொத்தக்காய் பாதி, மயில் கொத்தந்து பாதின்னு இந்த டைமும் அறுபது கிலோ வந்துருக்கோம். இருபது கிலோ கன்சல் போக நாற்பது கிலோ தான் வந்திருக்கு. வேற எவ்வளோ போகுதுன்னு தெரில. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு மேலே ரெண்டு டைமுக்கு அப்படியே அறுத்துக்குங்க. நான் உரம் எடுத்துன்னா உங்களுக்கு எப்படின்னு காட்டுறேன். சரிங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, thank you. விவசாயத்துக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் உரம் எப்படி வைக்கிறதுன்னு உரம் மேலாண்மையை பற்றி நம்ம பார்க்கலாம். Okay, thank you, bye.